Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான சிம்பிளான தேங்காய் பால் சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன்.
தேவையான கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் நாம் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி இலையும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை பட்டாணி நான் வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேன். இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் ஜீரக சம்பா அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டரை கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு முறை கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அப்போது ரெண்டரை கிளாஸ் அளவு அரிசிக்கு அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலும் இது கூடவே சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து மூடி வச்சிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். அரிசி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம ஒரு முறை மேலோட்டமாக பொறுமையாக கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வந்து கொடுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் கொடுத்து இறக்கிடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கேஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா மேலோட்டமாக நாம் பொறுமையாக வந்து கலந்து விடணும். இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். ரொம்பவே சூப்பரான உதிரியான தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக நம்ம ஈஸியாக வந்து இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றது உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.